Okay, super. I think I'm on live now. Super. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ஸோ இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ட் புது வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கான விலை மதிப்பில்லாத 3 பரிசுகளை கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். அது என்ன விலை மதிப்பில்லாத 3 பரிசுகள் அப்படின்னா, உங்களுடைய காலத்தை, உங்களுடைய நேரத்தை அதிகரிக்கக்கூடிய 3 முக்கியமான பரிசுகள், 3 முக்கியமான விஷயங்கள் நான் என் உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். எனக்கு எந்த அளவுக்கு உபயோகமானச்சோ அதே அளவுக்கு உங்களுக்கு நிச்சயம் உபயோகமாகும். அந்த அடிப்படையில் கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த 3 கிஃப்டை நீங்கள் டேரெக்டாக இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இம்மிடியட்டாக உங்களுக்கு ரிமைண்டர் வர்ற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற பல தகவல்கள் உங்க மனநலத்தை அதிகரித்து கொள்ளவும், உங்களுடைய உடல் நலத்தை அதிகரித்துக் கொள்ளவும், உங்களுடைய பொருளாதார நலத்தை அதிகரித்துக் கொள்வதற்குமான அனைத்து விஷயங்களையும் கொண்டு வர்றது என்னுடைய டியூட்டி இந்த சேனல் மூலமாக இலவசமாக. ஸோ சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, அப்படி என்ன நீங்க கத்துக்க போறீங்க இந்த யூடியூப் சேனல்ல அப்படின்னா, ஜஸ்ட் நான் ஷேர் பண்றேன், என்னுடைய ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன், ஸோ that உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, ஸோ என்னுடைய சேனலை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு ஆல்டர்னேட் தெரப்பிக்காகவும் சரி, இல்லை பொருளாதாரத்தை அதிகரித்து கொள்வதற்காகவும் சரி, ஈவன் இந்த புது வருடத்துக்கு என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும், what are the main 7 habits உங்களுக்கு தேவை, அதை பற்றி நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கோம். உடல்நலத்துக்கான வகுப்புகள் எடுத்திருக்கோம். அக்யூப்ரெஷரை கொண்டு எப்படி ஒரு க்ரானிக் டிசீஸை கூட வந்து நீங்கள் குணப்படுத்திக்கலாம், அது போன்ற வகுப்புகள் நம்ம எடுத்திருக்கோம். ஈவன் ஒரு வருஷத்துல எப்படி ஒரு கோடி ஏர்ன் பண்ணலாம், ஸோ அதையும் நம்ம கிளாஸஸ் எடுத்துக்கோம். Even one of our student நம்ம கம்யூனிட்டியில் இன்னைக்கு காலையில ஒரு நபர் தெரிவிச்சார், கடந்த ஒரு 10 மாதங்கள்ல 1 கோடி ரெவன்யூ எடுத்திருக்காரு அவருடைய digital coaching பிசினஸ்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்க முடியும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமாக. Okay, fine. இப்போ நம்ம இன்னைக்கான டாபிக் உள்ள போயிடலாம். அப்படி என்ன 3 விலை மதிப்பில்லாத gifts பார்த்துடலாம். ஸோ என்னுடைய மைண்ட் மேப் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். அதுல ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி இந்த விஷயங்கள் 3 விஷயங்கள் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு கடந்த ஒரு ஆண்டுக்கு, எப்படி இது உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் உங்களுடைய செயல்திறனை, உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியை அதிகரித்துக் கொள்வதற்கும் எந்த அளவுக்கு இது உபயோகமாகும் என்பதை பார்க்கறதுக்காக என்னுடைய மைண்ட் மேப் வந்து இப்போ நான் ஷேர் பண்றேன். சூப்பர். இப்போ என்னுடைய மைண்ட் மேப் உங்களுக்கு கிளியரா தெரியுதா?
Fine. So 3 priceless free gifts இங்க இன்னைக்கே டவுன்லோட் பண்ண முடியும். ஓகே, இது எப்படி எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ரெண்டு விஷயத்துல எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மூன்று விஷயங்களும். அதாவது ஒரு நல்ல ஒரு பெய்டு கம்யூனிட்டி. ஓகே, ஸோ என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வாங்கின என்னுடைய மாணவர்கள், என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து ஒரு கம்யூனிட்டியை கிரியேட் பண்றதுக்கு உதவியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ஃப்ரீ கம்யூனிட்டி ஹெல்ப் பண்றதுக்கு உதவியா இருந்துச்சு. பெய்ட் கம்யூனிட்டின்னு சொல்லும் பொழுது எனக்கு முக்கியமான ரெண்டு கம்யூனிட்டி இருக்கு, ரெண்டு சமுதாயத்துக்கு நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன். இரண்டு என்னென்ன சமுதாயம் பார்த்தீங்கன்னா, கிளாசிக்கல் ஹீலர்ஸ் ஹப் ஒன், அதாவது ஒரு சிறந்த தரமான சிகிச்சையாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. ஆல்மோஸ்ட் ஒரு 700க்கு மேல ஹீலர்ஸ் அங்க உருவாகிட்டு இருக்காங்க, என்னை நம்பி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு கடந்த ஒரு ஆண்டுல நடந்த ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா digital millionaires hub. So digital கோச்சஸை உருவாக்குவதற்கான, நல்ல ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான, மாதந்தோறும் ஒரு 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிப்பதற்கான வழிவகைகளை கற்றுத் தருவதற்கான ஒரு கம்யூனிட்டி. ஸோ இது ரெண்டுமே உருவாயிருக்கு அப்படின்னா நிச்சயமா இது போன்ற ஒரு சில டூல்ஸ், ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நம்ம உபயோகப்படுத்துறது மூலியமாக நிச்சயமா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கும் உபயோகமா இருக்கும் என்ற அடிப்படையில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த கம்யூனிட்டியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைக் இந்த வெப்சைட்ல போய் நீங்க பார்க்கலாம், classicalhealing.com. இதுல விசிட் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய இலவச புத்தகத்தை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு சிறந்த சிகிச்சையாளர் ஆகுவதற்கான இலவச டவுன்லோட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி டிஜிட்டல் மில்லியனர் ஹப், இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா digitalmillionaires.in அதுல போனீங்க அப்படின்னா என்னுடைய இலவச வகுப்பு, ஆன்லைன் வகுப்பை வந்து நீங்க அட்டன் பண்ணலாம். ஸோ that எப்படி வந்து நீங்களும் ஆன்லைன்ல வந்து ஒரு ஆசிரியராக, ஒரு கோச்சாக, ட்ரெயினராக, ஒரு எக்ஸ்பர்ட்டாக நீங்களும் வந்து ஒரு பணம் ஈட்ட முடியும். வீட்டுல இருந்தவாறே நிறைய பேருக்கு உதவி செய்வதன் மூலம், நிறைய பேரோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கறது மூலம் நீங்களும் ஒரு பணம் ஈட்ட முடியும். அதற்கான அடிப்படையான விஷயங்களை வந்து அதுல நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்க போயிட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் ஃப்ரீ கம்யூனிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனல், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், நண்பர்கள், இதுல எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய ஃபேஸ்புக் குரூப், டெலிகிராம் குரூப், இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் ஷேர் பண்றேன். Okay, fine. So எப்படி இந்த அளவுக்கு எனக்கு உதவி புரிஞ்சிச்சு, அதை என்னென்ன டூல்ஸ், அது எப்படி உங்களுக்கு உதவி புரியும் அப்படின்னு நான் ஷேர் பண்றேன். Okay, these are the main 3 gifts இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறது. நம்பர் 1 பாத்தீங்க அப்படின்னா வீக்லி காலண்டர். ஓகே, நம்ம எல்லாரும் மந்த்லி காலண்டர் உபயோகப்படுத்துறோம், சரிங்களா? ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள். ஸோ அதற்கான மந்த்லி காலண்டர் இல்லை டெய்லி காலண்டர் நம்ம உபயோகப்படுத்துவோம். ஆனால் நான் இந்த விஷயத்த கற்றுக்கிட்டதுங்கிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்பரேட் லைஃப் ஸ்டைலில். So as a mechanical engineer நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அசோக் லேலண்ட், அதுக்கப்புறம் வால்வோ ஏஷியா போன்ற கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த போது வால்வோலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சிஸ்டம்ல வந்து ரொம்ப ஸ்டெடியா இருப்பாங்க. சிஸ்டம்னு சொல்லும் பொழுது ஒரு கமிட்மெண்ட், ஒரு டேட் கமிட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டேட் வந்து நம்ம மீட் பண்ணணும். இப்போ வால்வோ ஏஷியா பார்த்தீங்கன்னா பஸ், ஓகே, பஸ் லாரி அந்த மாதிரி அவங்களுடைய ப்ராடக்ட். ஒரு பஸ் ஒன்று லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடியே அந்த பஸ்ஸுக்கான டிசைன், அப்புறம் அதோடைய ப்ரோட்டோடைப், அதுக்கப்புறம் அது பைலட் லாட், அதுக்கப்புறம் அதை லான்ச் பண்றது, அதுக்கப்புறம் எஸ்ஓபி ப்ரொடக்ஷனுக்கு போகிறது, இப்படி ஒரு 3 வருடத்துக்கான ஒரு திட்டமிடுதலை வந்து அவங்க முதல் நாளே போட வேண்டியது இருக்கும். ஸோ அவங்க எப்படி திட்டமிடுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 வருடத்தையும் வாரங்கள் திட்டமிடுவாங்க. அதாவது ஒரு வருடத்துக்கு வந்து 52 வாரங்கள், கரெக்டுங்களா? ஸோ ஒவ்வொரு வருடத்துக்கும் 52 வாரங்கள் வீதம் அவங்க வந்து திட்டமிடுவாங்க. இந்தந்த வாரத்துல இந்தந்த விஷயம் முடிக்கப்பட்டிருக்கணும், கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு பஸ் அப்படின்னா அந்த பஸ்ஸுக்கு வந்து டயர்ஸ் வேணும், பிரேக் அசம்பிளி வேணும், லைட்டிங் சிஸ்டம்ஸ், எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ஸ் வேணும், அண்ட் கூலிங் சிஸ்டம்ஸ் வேணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய கம்பெனிகள்லேருந்து வரணும், கரெக்டுங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டேட், கமிட்மெண்ட் டேட் அவசியம். இதை வந்து வாரம் பகுதியாக அவங்க வந்து திட்டமிடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில திட்டமிடும் பொழுது ரொம்ப எளிமையா நம்மால நம்ம விருப்பப்படி நம்ம திட்டமிட்டபடி அதை நம்ம ரீச் பண்ண முடியும். நிச்சயமா திட்டம் இடுதல் ரொம்ப அவசியம் நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா. ஏன்னா பிசினஸ் சொல்றது அது உங்களே சார்ந்த விஷயம் கிடையாது, உங்களுடைய கிளைண்ட்ஸை சார்ந்த விஷயம். உங்க கிளைண்ட்ஸ்க்கு நீங்க என்ன கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதை நீங்க மீட் பண்ணுவோம் அப்படின்னா நிச்சயமா நீங்க திட்டமிட்டபடி அதை நீங்க செயல்படுத்தணும். ஸோ ஏன் வந்து நீங்க வாரந்தோறும் நீங்க திட்டமிடணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் அன்னைக்கு நான் ஷேர் பண்ண விரும்புறேன், ஓகேங்களா? உதாரணமா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்னது? 58 வயசு, கரெக்டுங்களா? 58 வயசுக்கு அப்புறம் நம்ம ரிட்டையர் ஆகும், சரியா இல்லையா? அதாவது 58 வயசுக்கு அப்புறம் we are not eligible to work for someone, am I right? கரெக்டுங்களா? நம்ம வந்து வேலைக்கு ஆகாதவன் அந்த மாதிரி முத்திரை கொடுத்து 58 வயசுக்கு நம்மள வெளி தள்ளிடுவாங்க. எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கம்பெனியா இருந்தாலும், am I right or not? So நீங்க ஒரு ஜாப் ப்ரொஃபைல் இருக்கீங்க அப்படின்னா அப்ப 58 வயசுக்கு அப்புறம் உங்களுடைய நிலை என்ன? ஸோ ஒரு பேசிவ் இன்கம் நீங்க கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு மனிதரையோ இல்ல பையனையோ பொண்ணையோ நம்ம நம்பி வாழக்கூடாது அப்படின்னா, ஸோ நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னா நமக்கான ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகணும், நமக்கான ஒரு வருமானம் உருவாகணும் அப்படின்னா அதற்கான வேலைகளை நீங்க முன்கூட்டியே நீங்க செய்யணும், சரியா இல்லைங்களா? இல்ல 58 வருஷம் 58 வயசு வரைக்கும் வேற ஒருத்தருக்காக வேற ஒரு கம்பெனியுடைய வளர்ச்சிக்காக நீங்க வேலை செஞ்சு 58 வயதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய அடியாக உங்களுக்கு இருக்கும், சரியா இல்லையா? ஏன்னா நம்ம வளரக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய தேவைகளை விட முதிய காலத்தில், அதாவது 58 வயசுக்கு பிறகுதான் நம்முடைய தேவைகள் ரொம்ப அதிகமா இருக்கும், சரியா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்முடைய வருமானம் அதிகமா இருக்கணும். அதே நேரத்துல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் ஆக ஆக நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தோடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு வருது, சரியா இல்லையா? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 1 லட்ச ரூபாய்க்கு இருக்கக்கூடிய மதிப்பு வேற, இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு இருக்கக்கூடிய மதிப்பு வேற, சரியா இல்லையா? அப்படின்னா நம்முடைய வருமானம் அதிகரிக்கணுமே தவிர வருமானம் குறையக்கூடாது. ஸோ அப்போ வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய செயல்ல தான் நம்ம ஈடுபடணும். ஸோ அதற்கான விஷயங்களை நம்ம ஈடுபடணும், சரிங்களா? ஸோ சேவிங்ஸ்ல நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்றதை விட இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கான வழிவகைகளை நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். சரிங்களா இல்லையா? உதாரணமா 58 வயசு வரைக்கும் நம்மளுக்கு காலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 52 வாரங்கள். ஓகே, அப்படின்னா 58 × 52 டோட்டலா 3000 வாரங்கள் இருக்கு அரௌண்ட். ஓகேங்களா? அப்ராக்சிமேட்டா 3000 வாரங்கள் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இப்போ வந்து நம்மளுக்கு 30 இயர்ஸ் நம்ம கிராஸ் ஆயிட்டோம். ஓகே, 30 வயசு நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அதுல ஆல்மோஸ்ட் அதுல ஒரு 1500 வாரங்கள் போயிடுச்சு. ஒண்ணு மிச்சம் நம்ம கையில இருக்கிறது ஒண்ணு ஒரு 1500 வாரங்கள் மட்டுமே. சரிங்களா இல்லையா? அந்த 1500 வாரங்களிலும் 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு. சரியா இல்லையா? சோ பாதி பாதி பகல்ல தான் வேலை செய்ய முடியும். இரவு நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா மேற்கொண்டு நம்ம உடல் நிலையில பாதிப்பு நிச்சயமா ஏற்படும். சரிங்களா? ஏன்னா 58 வயசுக்கு பிறகு மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும் இரவு நேரம் அதிகமா வேலை செஞ்சோம் அப்படின்னா. ஏன்னா இரவு நேரம் என்பது இளைப்பாறுவதற்கு, பகல் நேரம் என்பது பார்ப்பதற்கும் பணம் ஈட்டுவதற்கும் நம்முடைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. சரிங்களா? சோ பகல் நேரம் ஒரு 750 வாரம், இரவு நேரம் ஒரு 750 வாரம் அப்படின்னு நம்ம பிரிச்சிருவோம். ஓகே, சோ நம்ம கையில இருக்கிறது இப்ப 750 வீக்ஸ் ஒன்லி. கரெக்டா இல்லையா? 750 வாரம் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. சப்போஸ் இப்ப நம்ம 30 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு. ஸோ உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம் எவ்வளவு வாரங்கள் உங்க கையில இருக்கு. நீங்க வந்து அதை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்கும் ஒரு பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கும். சரியா இல்லையா? ஸோ இப்ப இருக்கக்கூடிய அந்த 750 வாரத்தை நீங்க எப்படி வந்து நீங்க செலவழிக்க போறீங்களா அல்லது முதலீடு செய்ய போறீங்களா அந்த 750 வாரத்துல? இல்ல நீங்க என்டர்டைன்மெண்ட் மூலியமாக, ஓகே, பொழுதுபோக்கின் மூலியமாக உங்க பொழுதை போக்க போறீங்க, அதாவது உங்க வாழ்நாளை குறைச்சிக்க போறீங்க. பொழுதுபோக்குன்னு சொல்றது தேவையில்லாம செலவழிக்கிறது. சரியா இல்லையா? அந்த 750 வாரங்கள்ல நீங்க பொழுதுபோக்குக்காகவும் பகல் அதிக நேர தூக்கத்திற்காகவும் இல்ல தேவையில்லாத விஷயங்களுக்காகவும் புறம் பேசுறதுக்காகவும் இதுல நிறைய செலவிட்டீங்க அப்படின்னா 750 வாரமும் தேவையில்லாம போயிடும். இல்ல ஒருத்தர் ஒரு கம்பெனியில வேலை செய்யறீங்க, அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்காக முழு மூச்சா நீங்க உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக நீங்க வேலை செய்ய மாட்டீங்க. சோ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 750 வாரத்தை நீங்க எப்படி முதலீடு செய்ய போறீங்க, அங்கதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சோ வாரந்தோறும் நம்ம கணக்கிடும் பொழுது இந்த வாரம் நம்முடைய விருப்பங்கள் என்னென்ன விஷயங்கள் நிறைவேறணும், அதற்கு என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னா நீங்க வாரந்தோறும் பிளான் பண்ண வேண்டும். எப்படி பிளான் பண்ணுவோம் அப்படின்னா ஜஸ்ட் நான் சொல்றேன். அதாவது லைக் கம்பெனிஸ்ல வந்து எப்படி பிளான் பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி போடுவாங்க, வீக் டபிள்யூன்னு போடுவாங்க. முதல்ல நீங்க டைப் பண்றேன் பாருங்க, ஓகே, தமிழ்ல டைப் ஆகுது. Okay fine. டபிள்யூனா வீக், ஓகேங்களா? வீக் நம்பர் டபிள்யூ 21னா 21st year, 21ஆம் ஆண்டு. 02னா ரெண்டாவது வாரம், ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வாரம் கமிட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருடத்துக்கு 21ஆம் இந்த 2021 வருடத்துல 12 வாரங்கள் இருக்கு அப்படின்னா அந்த 12 வாரத்தை இரண்டாவது வாரம் நான் கமிட் ஆகுறேன், இந்த வேலையை நான் செஞ்சு முடிக்கிறேன். இல்ல 40வது வாரம் எனக்கு இந்த வேலை கம்ப்ளீட் ஆகும், நான் இந்த விஷயத்த அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருப்பேன், நான் இந்த புத்தகத்தை எழுதியிருப்பேன், நான் இத்தனை மாணவர்களை வந்து என்னுடைய வகுப்புல சேர்த்திருப்பேன், இத்தனை கிளைண்ட்ஸ்க்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் வாரம் ரீதியாக நம்ம பிளான் பண்ணணும். இல்ல அந்த வாரத்திலையும் வந்து நீங்க நாட்களையும் குறிக்கலாம். அதாவது ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள் அப்படின்னா இங்க பாயிண்ட் போட்டு 1னா முதல் நாள், இல்ல 2 போட்டீங்கன்னா ரெண்டாவது நாள், அது மாதிரி 7 நாட்கள் வரைக்கும் நீங்க குறிக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஈஸியா கம்யூனிகேட் பண்ற மாதிரி உங்க கீழே ஒரு டீம் இருப்பாங்க, கரெக்டுங்களா? நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க எம்ப்ளாயிஸ், உங்க டீம், உங்களுடைய குழுவினருக்கு நீங்க ஈஸியா நீங்க கம்யூனிகேட் பண்ணலாம். இந்த வாரத்துல இதை நீங்க கம்ப்ளீட் பண்ணணும், அடுத்த வருஷத்துல முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா வீக் 22 09 அந்த மாதிரி அந்த வாரத்தோடைய எண்ணை நீங்க குறிப்பிடலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நமக்கு தேவையானது வந்து என்னது? வீக்லி கேலண்டர் நம்மளுக்கு வேணும். இந்த ஒரு வருஷத்துக்கான வீக்லி கேலண்டர் வேணும். அந்த கேலண்டர் தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு நான் டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? abdul.cc/2021 சொல்லிட்டு மேல URL type பண்ணீங்கன்னா இந்த கேலண்டர் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை நான் காப்பி பண்ணி எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு சொல்றேன். ஸோ என்னுடைய கூகுள் குரோம் எடுத்துக்கிறேன். அதுல மேல URL, okay, URL எல்லாரும் வந்து இதுல டைப் பண்ணி வராங்க, கூகுள்ல வந்து டைப் பண்ணாதீங்க. URL போயிட்டு டைப் பண்ணுங்க. abdul.cc 2021 type பண்ணீங்க அப்படின்னா இந்த கேலண்டருடைய PDF உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஓகே, டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த கேலண்டருடைய கூகுள் டாக்குமெண்ட்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல இங்க மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்க சிஸ்டத்துல இல்லை மொபைல்ல வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? டவுன்லோட் ஆன பிறகு நீங்க கேலண்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா 12 மாதங்கள் இருக்கும். 12 மாதங்களுக்கும் வாரம் வாரியாக நான் பிரிச்சிருப்பேன். 1 2 3 4 5. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் வந்து 4 வாரங்கள், ஓகேங்களா? முதல் வாரம், ரெண்டாவது வாரம், நம்ம வந்து இப்போ ரெண்டாவது வாரத்துல இருக்கிறோம், சரிங்களா? ஸோ ரெண்டாவது வாரத்துல எத்தனாவது நாள்? 1 2 3 4 5, அஞ்சாவது நாள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம கணக்கிட்டுக்கலாம். மோஸ்ட்லி என்னுடைய பிசினஸ்ல பாத்தீங்க அப்படின்னா வாரந்தோறும் தான் நம்ம பிளான் பண்ணுவோம். ஏன்னா வாரம் வாரம் வந்து நாங்கள் வெபினார் கண்டக்ட் பண்ணுவோம், வாரம் வாரம் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வகுப்புகள் எடுப்போம். ஸோ இந்த வாரம் ரீதியாக நாங்கள் வந்து கணக்கிடும் பொழுது எங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி வாரம் ரீதியான ஒரு கோல் திட்டமிடும் பொழுது இந்த வாரம் இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ரோல் பண்ணணும், இந்த வாரம் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி நாங்கள் திட்டமிடும் போது ரொம்ப எளிமையா இருக்கும். அதே ஒரு சிஸ்டத்தை தான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மொத்தம் 52 வாரங்கள் இருக்கும். இதுல இறுதியா போய் பார்த்தீங்கன்னா தெரியும் 52வது வாரம் டிசம்பருடைய லாஸ்ட் வீக். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வருடத்துக்கும் நீங்க வந்து வாரம் ரீதியாக நீங்க கணக்கிடும் பொழுது ரொம்ப எளிமையாக இருக்கும். Okay fine. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டூல பார்க்க போயிடலாமா? நெக்ஸ்ட் கிஃப்ட் நம்ம பார்க்க போயிடலாமா? திரும்பவும் என்னுடைய எக்ஸ் மைண்ட் மேப் நான் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த வாரம் ரீதியாக திட்டமிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புனீங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு காலம் ரொம்ப முக்கியம். ஏன்னா காலத்தை நம்மால சம்பாதிக்க முடியாது, சரிங்களா இல்லையா? ஓகேங்களா? ஸோ காலம் போச்சுன்னா இப்போ ஒவ்வொரு வினாடிகளும் போய்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு 2 நிமிஷமும் ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இது இயற்கை, இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது என்ன மாதிரி விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு சாந்தியோடும் சமாதானத்தோடும் இந்த உயிர் பிரியுது, நம்மளோட விருப்பங்கள் நிறைவேற்றப்பட்டு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் ஒரு நல்ல அழகான ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்து நம்ம பிரியிறோமா இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு இந்த கேலண்டர் நிச்சயமா உதவியா இருக்கணும் நான் நம்புறேன், நான் உபயோகப்படுத்திட்டு இருக்கேன், அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். Okay fine, super. இப்ப அடுத்த கிஃப்ட் நம்பர் 2க்கு நம்ம போயிடலாம். ஓகே, கிஃப்ட் நம்பர் 2 பாத்தீங்க அப்படின்னா Timer Application. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னது, வாரம் ரீதியாக எப்படி வந்து நம்ம கணக்கிடுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது ஓகேங்களா, instead of planning for monthly, plan for weekly. ஓகேங்களா, மாதந்தோறும் கணக்கிடுறது பதில் வாரந்தோறும் கணக்கிடுங்கள்னு பார்த்தோம். Instead of planning for days, plan for hourly. இப்ப நம்ம நாட்கள் தோறும் கணக்கிடுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு மணிக்கும் நம்ம கணக்கிட வேண்டும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் நம்ம வந்து திட்டமிடணும். ஓகேங்களா, இந்த மாதிரி திட்டமிடும் போது மட்டும்தான் நம்மளுடைய செயல்திறன், உற்பத்தி திறன், இந்த ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். எல்லா பிரச்சனைகளும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைக்கான பிரச்சனைன்னு பாத்தீங்க அப்படின்னா ப்ரொக்ராஸ்டினேஷன். எல்லாருக்கிட்டையுமே திட்டம், ஒரு டேலண்ட் இருக்கு, நல்ல ஒரு திறமைகள் இருக்கு. ஆனா அவங்க வந்து அதை வெளிப்படுத்த முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் நினைக்கிறது, சரியா இல்லைங்களா? அந்த ப்ரொக்ராஸ்டினேஷன் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தள்ளி போடுறது, நாளைக்கு பண்ணிக்கலாம் தள்ளி போடுற ஒரு கெட்ட பழக்கம். ஓகேங்களா, பழக்கம் அதாவது ரெண்டு வகையான பழக்கங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு செய்யற பழக்கம், ஒண்ணு செய்யாம இருக்கிற பழக்கம். ஓகேங்களா, அது என்ன செய்யற பழக்கம் அப்படின்னா நினைச்சதை செய்யறது ஒரு பழக்கம். அவங்க எப்பயுமே ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப ப்ரொடக்டிவா இருப்பாங்க. இது செய்யற பழக்கம். சக்சஸ்ஃபுல் பீப்புள் வந்து சக்சஸை மட்டும் தான் எப்பயுமே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அது செய்யாம இருக்கிற பழக்கம், not doing habit, doing habit. Okay, not doing habit அப்படின்னா செய்யாம இருக்கிற பழக்கம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சோம்பேறியா இருக்கிறது, லைக் ஏதாச்சும் ஒரு என்டர்டைன்மெண்ட், டிவியை பார்த்தா டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, ஒரு பேப்பரை பார்த்தா பேப்பரை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கும். ஆனா அதை செய்யாம மற்ற வேலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. எதை செய்யணுமோ அதை தவிர மற்ற எல்லாமே செய்வாங்க. இதுதான் செய்யாம இருக்கிற பழக்கம். நம்ம நாட் டூயிங்ல இருந்து டூயிங் ஹேபிட்டுக்கு மாறணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டூல், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்த டூல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த Timer Application ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க நிச்சயமா. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ என்னுடைய கம்யூனிட்டியில ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கம்யூனிட்டியில இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5,000 இருந்து 1 lakh வரைக்கும் பே பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வேல்யூ கொடுக்கும் பொழுது, அவங்க பிரச்சனைகளுக்கு நம்ம சொல்யூஷன் கொடுக்கும் பொழுது அவங்க ஜாயின் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்களும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும். உலகத்துல எந்த மொழியில இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா உங்க நேரத்தை பயனுள்ளதாக நீங்க முதலீடு செய்யணும். நீங்க ஸ்பெண்ட் பண்ண போதுல முதலீடு செய்யணும் ஒவ்வொரு வினாடியையும். ஸோ அதற்கான ஆப் தான் இது. ஜஸ்ட் URLல போயிட்டு மேல abdul.cc/timerன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. உங்களால இந்த ஆப்பை வந்து உங்களுடைய mobile phone, smart phone, Google Android ஃபோன்லையும் சரி, இல்லைன்னா நீங்க ஆப்பிள் ஐபோன் வச்சிருந்தீங்கனாலும் உங்களால இந்த Timer Application போட்டீங்கன்னா அந்த பிளே ஸ்டோர்ல போய் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப் ஸ்டோர்ல எப்படி இதை டவுன்லோட் பண்றது, எப்படி இதை உபயோகப்படுத்துறதை நான் காமிக்கிறேன். ஸோ என்னுடைய குரோம் ஓப்பன் பண்றேன். ஓகே, ஸோ டேப் ஓப்பன் பண்ணுங்க. டேப் ஓப்பன் பண்ணி ஓகே, இங்க URL type பண்ணும். ஓகே, கூகுள்ல டைப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா, இங்க டைப் பண்ணக்கூடாது, இங்க டைப் பண்ணும்.
Sorry, I didn't understand.
Sorry, Google பேச ஆரம்பிச்சிருச்சு. Okay fine. So time timer for Android, இதுதான் அந்த அப்ளிகேஷன். ரொம்ப ரொம்ப உபயோகமான அப்ளிகேஷன். ஏன் ரொம்ப உபயோகமான அப்ளிகேஷன்னா, நீங்க ஒரு நாள் வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாளையும் வந்து ஒவ்வொரு 5 நிமிடமாகவும் அல்லது 15 நிமிடமாகவும் நீங்க பிரிச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எவ்ரி 15 மினிட்ஸ் உங்களால வந்து சரியான வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். ஓகே, இப்போ அந்த அப்ளிகேஷன் நீங்க ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். ஸோ என்கிட்ட அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஓகே, இந்த பிக்சர்லேயே உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஜஸ்ட் இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன், ஸோ that ஈஸியாக உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷங்களுக்கு ஒரு கிளாக் மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த கிளாக்கை வந்து அழகாக லைக் 5 நிமிஷத்துக்கோ அல்லது 15 நிமிஷத்துக்கோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உதாரணமாக 15 நிமிஷம் வச்சுட்டீங்க அப்படின்னா அது ஸ்டாப் வாட்ச் மாதிரி அழகாக அப்படியே அது ஒன் பை ஒன்னா ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த ரெட் கலர் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். நீங்கள் கலர் என்ன வேணா சூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ரெட் கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ நான் 15 மினிட்ஸ்னா நான் 15 மினிட்ஸ்க்கு வந்து நான் அப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 15 மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் அவர் அந்த மாதிரி என்னால் செட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இங்கே செட்டிங்ஸ்ல போயிட்டு எவ்வளோ மணி நேரம் வேணும், எவ்வளோ நிமிஷம் வேணும் உங்களால் செட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் எவ்வளோ நேரம் வேண்டுமோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணிட்டு, ஓகே, ஜஸ்ட் ஃபுல் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். ஓகே, எவ்வளோ நேரம் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஆஃபீஸ் டெஸ்க், ஓகே, அங்கே வந்து இந்த ஃபோன் இப்படி வச்சிருங்க. ஓகே, ஸோ இது பாட்டுன்னு உங்களுக்கு கம்மியாகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இதுக்கான கிளாக் இருக்கு. அமேசான்ல போனீங்கன்னா டைம் கிளாக் இருக்கு. மெக்கானிக்கல் கிளாக்கே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. It's around 4000 இருக்கு. இல்லை சைஸ் ஒரு 8 இன்ச் கிளாக். ஸோ விருப்பப்படுறவங்க நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அதுலேயும் நீங்கள் மெக்கானிக்கலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி every 5 minutes or 15 minutes or 1 hour நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நிச்சயமா இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நான் சொன்ன tool timer as well as calendar, இது ரெண்டுல எது உங்களுக்கு number 1 and number 2 tool? Just chat பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு சாட்டையும் நான் படிப்பேன், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ நம்ம அடுத்த டூலை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். திரும்பவும் நம்முடைய மைண்ட் மேப்பை நான் ஷேர் பண்றேன். சூப்பர். ஸோ அடுத்த கிஃப்ட் நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னா Automation டூல், தானியங்கி. ஓகேங்களா? அதாவது உங்களுடைய வர்த்தகம், உங்களுடைய பிசினஸை வந்து கம்ப்ளீட்டா தானா இயங்க வைக்கக்கூடிய, கம்ப்ளீட்டா ஆட்டோமேட் பண்ணக்கூடிய ஒரு டூல். இது எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய டூல். ஓகேங்களா? ஸோ ஒரு 3-4 எம்ப்ளாயி இருந்தா என்ன வேலைகள் செய்வாங்களோ அதே வேலையை, அதாவது இதெல்லாம் வந்து ரிகரிங் டாஸ்க், நீங்க தினமும் செய்ய வேண்டிய ஒரு சில வேலைகளை வந்து கம்ப்ளீட் ஆட்டோமேட் பண்ணா எப்படி இருக்கும், அந்த வேலைகளை செய்யக்கூடிய டூல் தான் இந்த Automation டூல். நீங்க ஒரு digital business பண்றீங்க அப்படின்னா, இல்ல நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் நீங்க இப்ப digital business பண்ணியே ஆகணும். ஆன்லைன்ல உங்க வர்த்தகத்தை, உங்க வியாபாரத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இப்போதைக்கு இந்த வருடம் நீங்க சாதிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு 1 கோடியாவது நீங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும். அப்பதான் அது real business you are doing. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்ல ஒரு தளம் வேண்டும், ஒரு வெப்சைட் வேண்டும், இமெயில் மார்க்கெட்டிங் வேண்டும், எஸ்எம்எஸ் கஸ்டமர்ஸ்க்கு அனுப்புறதுக்கு, வாட்ஸ்அப் அனுப்புறதுக்கு, டெலிகிராம் அனுப்புறதுக்கு, இது இல்லாம ஒரு கம்யூனிட்டி கிரியேட் பண்றதுக்கு, வாரந்தோறும் அவங்கள இந்த மாதிரி வகுப்புகள் எடுப்பதற்கு, ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொழுதுதான், நீங்க எந்த ப்ராடக்ட்டை செல் பண்ணாலும் அந்த ப்ராடக்டை பத்தியான ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போதுதான் மக்கள் உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க. அந்த ப்ராடக்டை பத்தி மட்டும் இல்லாம அந்த ப்ராடக்டை உபயோகப்படுத்துவதற்கான வழிவகைகள், அது மட்டும் இல்லாம அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் வந்து ஒரு ஈகோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கம்யூனிட்டி நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த Automation டூல் நிச்சயமா உங்களுக்கு வேணும். ஓகேங்களா? So automate all your routine task. It's kind of virtual employee working 24/7, 24 மணி நேரம் உங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி. உதாரணமா நீங்க லைக் நான் என்னுடைய கம்யூனிட்டி சொன்னேன் இல்லைங்களா, classicalhealing.com சொன்னேன். அந்த வெப்சைட்ல போயிட்டு ஓகே, அதுல போயிட்டு நீ இலவச புத்தகம் இருக்கும், நீங்க டவுன்லோட் பண்ண கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்க டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், உங்களுக்கு ஒரு இமெயில் வரும், அதுல அந்த இ புத்தகம் வரும். இந்த மாதிரி கம்ப்ளீட் Automation. இதை நான் யாரும் மேனுவலா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது எனக்கு 24 மணி நேரமும் எனக்கு லீட் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா இல்லையா?
ஓகே, யாரெல்லாம் இந்த விஷயங்களை போய் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பமா இருக்காங்களோ, ஆர்வமா இருக்காங்களோ, அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பி வைக்கும். ஸோ that என்னுடைய இமெயில் மார்க்கெட்டிங் சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டா அவங்களுக்கு இமெயில்ஸ் அனுப்பும். இமெயில் மார்க்கெட்டிங் சிஸ்டத்தை பத்தி நான் காமிக்கிறேன், எப்படி வந்து அதை ஆட்டோமேட் பண்றது, சீக்வன்சஸா அவங்களுக்கு எப்படி இமெயில் போகும், இது எல்லாமே வந்து சிஸ்டம். இது லேர்ன் பண்ணா மட்டும்தான் ஒரு ரியலா ஒரு பிசினஸ் வந்து நம்ம பண்ண முடியும் இந்த 2021ல. ஓகேங்களா? அதுக்கு இந்த Automation டூல் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அண்ட் இந்த Automation டூலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டூல்ஸ், நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் யூஸ் பண்ற டூல் வந்து ஜேபியர்னு ஒரு டூல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ப்ரீமியமான டூல். ஆல்மோஸ்ட் நான் மந்த்லி 28,000லாம் பே பண்ணியிருக்கேன் அந்த ஒரு டூலுக்காகவே. ஏன்னா எனக்கு அவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லான இருக்கக்கூடிய அந்த ஒரு டூல். பட் நீங்க ஆரம்ப நிலையில பிகினர்ஸ் வந்து நீங்க அந்த டூல் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. அதனுடைய ஆல்டர்னேட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூல் இருக்கு, அந்த டூலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப இலவசமாகவே நீங்க அதுல ஜாயின் பண்ணி அதை நீங்க உபயோகப்படுத்த ஆரம்பிக்கலாம். மாதந்தோறும் 500ல இருந்து ஒரு 6000 டாஸ்க் வரைக்கும் வேலைகளை வந்து நீங்க இலவசமா நீங்க ஆட்டோமேட் பண்ணலாம், தானே இங்கே செயல்பட வைக்கலாம். இது இப்ப இந்த மாதத்துக்கு மட்டும் இலவசமா கொடுத்துருக்காங்க. ஸோ லைஃப் டைமுக்கும் உங்களுக்கு அது இலவசமா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இன்னைக்கே போயிட்டு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா லைஃப் லாங்குக்கு ஒவ்வொரு மாசமும் 500ல இருந்து 6000 டாஸ்க் வரைக்கும் உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். நீங்க இந்த டூலை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டூலுல போனீங்கன்னாவே, அந்த வெப்சைட்ல போனீங்கன்னாவே எப்படி இந்த டூலை உபயோகப்படுத்துறதுன்னு எல்லாமே கிளியரா கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். abdul.cc/auto அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வெப்சைட்ல, உங்களுடைய கூகுள் குரோம் ஆர் ப்ரௌசர்ல, ஓகேங்களா, மேல URL type பண்ணி என்டர் தட்டுங்க. abdul.cc auto. Okay, உடனே உங்களுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்ல போயிட்டு என் மேல பாத்தீங்க அப்படின்னா மேல ஒரு ஆரஞ்சு கலர், சாரி இது வந்து ஒரு kind of yellow colour, right? அதுல இருந்து சைன் அப் now கிராபிட் இருக்கு பாருங்க. Your friend gifted 500 task. ஓகேங்களா? என்கிட்ட வந்து உங்களுக்கு 500 டாஸ்க் வந்து பெர் மந்த் உங்களுக்கு நான் ஃப்ரீயா கொடுத்துருக்கேன். ஓகே, இது சைன் அப் பட்டன் கிளிக் பண்ணி
Your active life.
Okay உங்களுடைய ஜஸ்ட் இமெயில் ஐடி மட்டும் கொடுத்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணா போதும். ஓகேங்களா? நீங்க வேற எந்த டீட்டெயில்ஸும் நீங்க கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய பேர், இமெயில் ஐடி, பாஸ்வேர்ட், உங்க அக்கௌண்ட் நீங்க கிரியேட் பண்ணுங்க போதும். வேற எந்த credit card details, debit card, எந்த ஒரு அமௌண்ட்டும் ஒரு ரூபா கூட பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? கிளிக் பண்ணி I agree கொடுத்து நீங்க சைன் அப் பண்ணா போதும். ஓகேங்களா? உடனே உங்களுக்கு 500 டாஸ்க் எவ்ரி மந்த் லைஃப் டைமுக்கு வாழ்நாள் முழுவதும் நீங்க இலவசமா பண்ணிக்கலாம். இது இல்லாம நீங்க உங்களுக்கு வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு Link தருவாங்க வெப்சைட்ல. ஓகேங்களா? அந்த Link நீங்க மத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யார் தேவையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அந்த Link வச்சு அவங்க கிளிக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு 6000 டாஸ்க் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 6000 டாஸ்க் வரைக்கும் இலவசமா நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் பிகினர் நிலையில. ஓகேங்களா? நான் பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா வந்து இந்த digital business பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 25,000ல இருந்து 50,000 டாஸ்க் எனக்கு தேவைப்படும் ஒரு நல்ல ஒரு பெரிய லெவல்ல பண்ணணும் அப்படின்னா. பட் பிகினருக்கு வந்து 500 டாஸ்கே போதுமானது. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது 6000 டாஸ்க் வந்து சூப்பர், நீங்க பல லட்சம் சம்பாதிக்கலாம் 6000 டாஸ்க் வச்சு. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு இன்னைக்கே போய் கிளிக் பண்ணி அதில் நீங்க ஜாயின் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 3 டூல், ஓகே, என்னென்ன 3 டூல்? நம்பர் 1, திருப்பி என்னுடைய ஷீட்டை நான் ஷேர் பண்றேன். ஓகே, என்னுடைய கேலண்டர். நம்பர் 2 Timer, நான் என்ன Timer யூஸ் பண்றேனோ அந்த Timer நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னா இந்த Automation டூல். ஓகேங்களா? இந்த 3 டூல்ல ஜஸ்ட் ரேங்க், இதுல எது நம்பர் 2 1, நம்பர் 2, நம்பர் 3 இது உங்களுக்கு அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறீங்க, 1 2 3 போட்டு இதை நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். இது போன்ற உபயோகமான தகவல்கள், இது போன்ற ஒன்றும் நிறைய பரிசுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதையும் ஆக்டிவேட் பண்ணுங்க. ஸோ that ஒவ்வொரு தடவையும் நான் லைவ்ல வந்து உங்களுக்கு இந்த வகுப்புகள் எடுக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க லைவா என் கூட நீங்க ஜாயின் பண்ணலாம், நான் உங்களோட ஷேர் பண்ணலாம். And thank you so much. இந்த இதற்கான நிறைய லிங்க்ஸை வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். நீங்க அப்புறம் போயிட்டு நீங்க எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. And thank you so much and will see you soon. இது போன்ற நேரடி வகுப்பு நிறைய கலந்துக்கணும் அப்படின்னா classicalhealing.com, digitalmillionaires.in இதுல வேணா நீங்க போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இல்ல goguru.in அதுல போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். என்னோட நேரடி வகுப்புகளை வந்து நீங்க கலந்துக்கலாம். அண்ட் ரொம்ப நன்றி. ஸோ மீண்டும் சந்திப்போம். ஸோ வாழ்க வளமுடன். நன்றி.